ஹேமாச்சாதம் ஸ்படிகசதசம் வித்யுடுத்பன்னபாசம் வித்யாநாதம் குசபரிளசத்கேரதம் தண்டபாணிம் வேதாராபம் ருருமயமகாவாகனந்தோச்சதுஷ்கம் பிம்பீஜந்தம் விகனசமுகம் பிராப்தவந்தம் பஜாமி. காஞ்சி கலாபபரிரம்ப நிதம்ப பிம்பே பக்ஷஸ்ய மோக குணசீலபதேர்விபாசி மந்தஸ்மிதேன மதுராதிபகாமதாத்வம் மாதஸ்தவாத்ய சரணௌ சரணம் பிரபத்யே. ambaramē tannīrē cōrē அறம் செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய் அம்பரம் உடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய் செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். ambaramē tannīrē cōrē என்று அந்த நந்தகோபரானவர் இந்த எல்லாவற்றையும் தானம் செய்வதிலே மிகச்சிறந்தவராம். அப்படி எல்லோருக்கும் தானம் செய்கிறார்கள். அம்பரம் என்றால் ஆடை, நாம் உடுத்துக்கொள்ளக்கூடிய ஆடை என்பதை அம்பரம் என்று சொல்வார்கள். அது வஸ்திரம். அப்படி வஸ்திரதானம். தண்ணீரே என்றால் அந்த தண்ணீர் எல்லோருக்கும் இலவசமாக அந்த தண்ணீரை வேண்டக்கூடியவர்களுக்கு எல்லோருக்கும் வாரி வாரி வழங்குகிறாராம். தண்ணீரே. ஷோரே என்று, ஷோரு என்பதுதான் அற்புதமான தமிழ் வார்த்தை. அன்னதானம், அப்படியாக அன்னதாத்தா என்பார்கள். அப்படி வருவோர்க்கெல்லாருக்கும் அன்னதானம் செய்து மகிழ்கிறாராம் நந்தகோபர். அப்படி ambaramē tannīrē cōrē அறம் செய்யும் நந்த அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். எம்பெருமான் என்றே அழைக்கின்றாள் நந்தகோபரை. அந்த நந்தகோபரை முதலில் எழுப்புவதாக இந்த பாடல் அமைந்த, நந்தகோபரையும் யசோதையும் எழுப்புவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. ambaramē tannīrē cōrē அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். அப்படிதான் நம்மளுடைய அந்த தேசத்திலே இவைகள் எல்லோ எல்லாருக்கும் இந்த வஸ்திரதானமும் தீர்த்தமும் தண்ணீர் பந்தல் என்று வைத்திருப்பார்கள் அந்த காலத்திலே. அந்த தண்ணீர் பந்தலிலே எல்லோரும் வந்து தாகம் தணிந்து செல்வார்கள். அதேபோல் அன்னச்சத்திரங்கள் நிறைய இருக்கும். வெளியூரிலிருந்து வெளியூரிலிருந்தும் மற்றும் போக்குவரத்திற்கு போ வேறு ஒரு ஊர்களுக்கு செய்ய கால்நடையாகவோ வண்டி மூலமாகவோ எப்படி செல்வார்கள் எல்லோரும் அந்த நேரம் வரும் பொழுது அந்த அன்னதான தத்தத்திலே தங்கி உண்ண உண்டு சென்றுவார்கள். அவர்களுக்கு மிக்க மரியாதையுடன் வாத்சல்யமாக எல்லோருக்கும் எந்த விதமான பேதமும் இல்லாமல் வாரி வாரி அன்னம் வழங்கப்படுவது. அப்படி இந்த எல்லா விதமான பொருட்களுமே நம்மளுடைய அந்த தேசத்திலே விற்பனை என்ற ஒரு வார்த்தையே கிடையாது. ஏனென்றால் குலத்தொழில் என்று அவரவர்கள் தங்களுடைய பாரம்பரியமாக செய்யக்கூடிய தொழில்களை செய்வார்கள். மிகவும் தர்மமான முறையிலே அந்த பொருட்களை எல்லோரும் அந்தந்த வேறு பொருள் செய்பவர்களிடம் கொடுத்து பண்டமாற்று முறை என்பதான அந்த பொருளை பெற்றுக்கொள்வார்கள். அப்படி அப்படிதான் நம்முடைய பொருளாதாரம் இருந்திருக்கிறது. அப்படி இந்த பசிக்கு உணவிடுதல் என்று சொல்வார்கள். அப்படி நம்முடைய தேசத்திலே வருபவர்கள் எல்லோரையும் வரவேற்று அவர்களுக்கு வேண்டிய வசதிகளை எல்லோரும் அந்தந்த இல்லங்கள் தோறும் செய்வதும் உண்டு. அதேபோல் சமுதாய பிரகாரம் அந்தந்த ஊர்களிலே செய்வதும் உண்டு. அப்படியாகத்தான் நம்முடைய அந்த பாரம்பரியமான ஒரு வாழ்க்கையானது இருந்திருக்கிறது. அவ அதை குறிக்கும் விதமாகவே ஆண்டாள் நாச்சியார் இங்கே அற்புதமாக சாதித்திருக்கிறார். ambaramē tannīrē சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே என்று யசோதா தேவியை போற்றுகின்றாள். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, அப்படியான கொம்பனார் மிகவும் பராக்கிரமம் இருந்தவனான அந்த நந்தகோபருடைய குலத்திலே கொழுந்தாக இருக்கிறாளாம் யசோதாதேவி. ஒரு கொடியையோ மரத்தையோ செடியையோ நாம் பார்க்கும் பொழுது அதனுடைய கொழுந்தானது எவ்வளவு ஒரு செழுமையாகவும் வளமையாகவும் இருக்கிறதோ அப்பொழுதுதான் அந்த தாவரமானது மிகவும் செழிப்பாக இருக்கிறது என்பதை நாம் உணர முடியும். அப்படி இந்த யசோதா தேவியானவள் மிகவும் மலர்ந்து சிரித்த முகத்துடன் எப்பொழுதும் எல்லோருக்கும் எல்லா விதமான உதவிகளும் செய்து கொண்டு எல்லோரையும் தன்னுடைய சுற்றாத்தாராக நினைத்து அப்படி அரவணைத்து செல்கிறாளாம். எல்லோரிடத்தும் அன்பு பொழிகிறாளாம். அப்படி இருந்தால்தான், பெண்கள் அப்படி இருந்தால்தான் அவர்களை குல விளக்கு என்று சொல்வார்கள். அப்படி குல விளக்காக திகழ்கிறாள் யசோதா பிராட்டி. அந்த எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய், நீயும் எழுந்திருக்க வேண்டும், நீயும் அறிவுராய். எம்பெருமான் மாட்டி யசோதா அறிவுராய். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே. அம்பரம் என்றால் இன்றொ இன்னொரு அம்பரம் என்றால் நம்முடைய பூமியின் மேலே அந்த வாயு மண்டலம், அயனி மண்டலம், தூசி மண்டலம் என்பதான அந்த மண்டலங்கள் எல்லாம் சூழ்ந்திருக்கின்றன. அதைத்தான் நாம் எப்படி மேலே ஆடை உடுத்திக் கொள்கிறோமோ அதுபோல் அந்த பூமியின் மேல் இதுவும் ஆடையாக படிந்திருக்கிறதால் இதனை அம்பரம் என்று சொல்வார்கள். அந்த அம்பரம் ஊடறுத்து அதனை அதனை ஊடறுத்து அதனை அறுத்து கொண்டு மேலே ஏறியவன் என்றது என்பதான பொருள். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த அந்த எம்பெருமானவன் பூமியிலே ஒரு திருவடியும் வானத்தில் ஆகாயத்திலே ஒரு திருவடியுமாக விண்ணையும் மண்ணையும் விண்ணையும் அவன் அளந்தான் என்பதாக விண்ணிலே ஒரு காலை பதித்தான் என்பதற்காக அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே. உம்பர் கோமான் என்றால் உம்பர் என்றால் அமரர்கள், தேவர்கள். அப்படி தேவர்களுடைய கோமான், தேவர்களுக்கெல்லாம் தலைவன் அந்த எம்பெருமான். தேவர்கள் தலைவனான உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய், நீயும் எழுந்திருக்க வேண்டும். செம்பொற் கழலடி செல்வா பலதேவா. அந்த பலதேவன் அந்த கண்ண கண்ணனுடைய அண்ணனான பலராமனானவன் செம்போர் கழலடி, பொன் பொன்னால் செய்யப்பட்ட கடல் அணிந்திருக்கின்றானாம். செம்போர் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும், உம்பி என்றால் தம்பி, அப்படி அந்த கண்ணனையும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய், இப்படி உறங்க வேண்டுமா என்று மிகவும் சாதாரணமாக அவர்களை அவர்களை சேவித்து கொண்டு, பலராமனையும் கண்ணனையும் சேவித்து கொண்டும் இந்த நந்தகோபரையும் யசோதையும் எழுப்புவதாகவும் இந்த பாடல் அமைந்துள்ளது. அவர்களையும் அவர்களுடைய அனுகிரகத்தையும் நாம் பெறுவோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.